Welcome to our Om Namah Shivaya YouTube channel. நெருப்பு, வெப்பம், நிறம், ஒளி, இது ஒன்றுத்துக்கு ஒன்று பிரிக்க முடியாதுங்க. அதே போல தான் சிவன் அப்படின்றது நெருப்பு, இது உமாதேவி அப்படின்றது வெப்பம், நிறம் அப்படின்றது விநாயக பெருமான், ஒளி அப்படின்றது முருகப்பெருமான். இவங்க ஒன்றுத்து ஒன்றுத்து அப்படியே தான் இருப்பாங்க அந்த ஃபேமிலிக்குள்ள. அது போல இந்த சிவனும் முருகப்பெருமானும் ஒன்றுதான் அப்படின்றத உலகத்திலே வேற எங்கேயும் காணப்பெறாத ஒரு ரூபமா சுயம்பு மூர்த்தியா இருக்கக்கூடிய ஒரு முருகப்பெருமான் கோவிலை பத்தி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்குறோம். 27 நட்சத்திரங்களும் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களும் முருகப்பெருமானுக்கு பூஜிக்கக்கூடிய ஒரு கோவில். கண்டிப்பா நீங்க வந்து கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. சிவங்கிட்டியே வாக்குவாதம் பண்ண நக்கீரர், அவரை பத்தி நல்லா தெரியும். அவர் எழுதின திருமுருகாற்றுப்படை இந்த பாடல் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு கால் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். இந்த பாடலுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பப்பெல்லாம் நம்ம மனசுல வந்து பயப்படக்கூடிய ஒரு முகம் இருக்குதோ, ரொம்ப மனப்போராட்டங்க, என்னால் ஒன்றுமே முடியல அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அந்த நேரத்தில் நம்ம முருகான்னு கூப்பிட்டா அந்த முருகப்பெருமானே வந்து என்ன பண்ணுவான், காட்சி தந்து நம்மளுடைய பயத்தை போக்கிடுவான். வந்து சிவன் கோயிலுக்கு போயிருப்பீங்க. அங்கே சிவனுடைய மொத்த முகங்கள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 முகம். அந்த 5 முகத்தில் வந்து எப்பப்பெல்லாம் நீங்கள் சிவபெருமானை பார்க்குறீங்களோ அப்போல்லாம் அந்த 5 முகம் தோன்றி இந்த 6 முகம் தோன்றும் அப்படின்ற இந்த பாடல் வரிகளை இப்படி ஒரு இடம் பெற்றிருக்கு. நம்ம பார்க்கக்கூடிய கோவில் வந்து என்னன்னா வில்வாரணி கோவில், நட்சத்திர கோவில். Murugan வந்து சுயம்பு மூர்த்தியா அவதரித்த ஒரு கோவில். இந்த கோவிலில் வந்து நிறைய விதமான விசேஷங்கள் உண்டு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவில் இப்போ எங்கே இருக்குது அப்படின்னு, திருவண்ணாமலையிலிருந்து கலசப்பாக்கத்தில் போகக்கூடிய அந்த வழியில் வந்து 34 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. போலூர்ல இருந்து செங்கம் அங்கே இருக்கக்கூடிய வழியாக ஒரு 14 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இதனுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த ராகு கேது தோஷம் அப்படின்றது நிறைய பேர் இருக்கும். அந்த ராகு கேது தோஷம் நீங்கணும் அப்படின்னா நம்ம அந்த தெலுங்கானா சைடு அந்த பகுதியில் போகும்போது காளஹஸ்தி கோவிலுக்கு வந்து நிறைய பேர் வழிபடுறது உண்டு. இன்றைக்கும் போனோம்னா ஒரு 750 ரூபா கட்டிட்டு காளஹஸ்தி கோயிலுக்கு போனால் ராகு கேது தோஷம் நீங்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க போயிட்டு அங்கே போய் வழிபட்டு வரவங்க இருக்காங்க. ஆனால் நீங்கள் ராகு கேது தோஷம் அப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வில்வாரணி முருகப்பெருமான் சுயம்பு மூர்த்தியாக காட்சியளிக்கிறார். இந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு தரிசிக்கலாம் ராகு கேது தோஷம் உள்ளவர்கள். ஒவ்வொரு கிருத்திகை அன்றுக்கும் இந்த 27 நட்சத்திரங்களும் முருகப்பெருமானுக்கு பாலூட்டி சீராட்டி வளர்த்த கார்த்திகை பெண்கள் என்று சொல்லக்கூடிய அந்த அறுவகை பெண்களும் முருகப்பெருமானுக்கு வந்து பூஜித்து வழிபடுறதா ஒரு வரலாறு இருக்குது. 1200 வருடங்களாக பழமையான உள்ள கோயில். இது எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் இருக்கக்கூடிய குருக்கள் அப்படின்றவங்க நிறைய பேர் ஒவ்வொரு வருஷமும் திருத்தணிக்கு போயிட்டு முருகப்பெருமானை வந்து ஆடி கிருத்தணிக்கு வழிபட்டு வருவாங்க. அப்படியாப்பட்டவங்க ஒரு முறை வந்து ஆடி கிருத்திகைக்கு வந்து திருத்தணிக்கு போக முடியல. அப்போது அந்த குருக்களுடைய கனவுல வந்து முருகப்பெருமான் வந்து காட்சி தராரு. நீங்கள் வந்து திருத்தணிக்கு போக முடியலனாலும் பரவாயில்ல, நீ இங்கே ஒரு மலைக்குன்று இருக்குது, அங்கே வாங்க, அங்கே வந்து நான் சுயம்பு மூர்த்தியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அந்த கனவுல வந்தபடியே இவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தராக ஃபாலோ பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. அப்போ போகும்போது ஒரு நாகம் வந்து என்ன பண்ணுது, வழி காமிக்குது. வழி காமிச்சு ஒரு புதர் மாதிரி இருக்குது, அந்த இடத்துல போயிட்டு நாகம் வந்து வழி காமிச்சு அந்த இடத்துல முருகப்பெருமான் வந்து சுயம்பு மூர்த்தியாக காட்சியளிக்கிறாங்க. இந்த தலத்தோட இன்னொரு சிறப்பு என்னன்னா, சிவபெருமானும் முருகப்பெருமானும் ஒன்று தான் அப்படின்றது பல்வேறு கதைகளில் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இதில் முருகப்பெருமானே வந்து லிங்க வடிவத்தில் காட்சி தரக்கூடிய ஒரே கோவில் வில்வாரணி நட்சத்திர கோவில். சிவாலயங்கள் நிறைய இருக்கும், ஆனால் Murugan உம் சிவனும் ஒன்று தான் அப்படின்ற ப்ரூஃப் பண்ணுற கோவில். இப்போது நம்ம வந்து 27 நட்சத்திரங்கள் சொல்கிறீங்க, அந்த 27 நட்சத்திரங்களும் எப்படிங்க நாங்கள் வந்து கவுண்ட் பண்ணிக்கிறது அப்படின்னா, இதுக்கு வந்து நம்ம அருணகிரிநாதர் சுவாமிகள் வந்து சொல்லக்கூடிய ஒரு கந்தர் அலங்காரப்புறம், நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் அப்படின்ற ஆரம்பிக்கக்கூடிய இந்த கந்தர் அலங்கார பாடலில் வந்து குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் பன்னிரு தோள்கும் கடம்பமும் எனக்கு கண்முன்னே வந்து தோன்றினே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. முருகர் கோவில் என்று சொல்லக்கூடிய நட்சத்திர கோவிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த கந்தர் அலங்கார பாடல் வந்து சொல்லாமல் வராதிங்க. நாளேன் செய்யும் வினைதான் என் செய்யும் கோலேன் செய்யும் அப்படின்னு 27 நட்சத்திரங்களும் ஒரு சேர சேர்ந்து முருகப்பெருமானை பூஜிக்கக்கூடிய இந்த திருத்தலத்தில் இந்த பாடல் வரிகள் அப்பயே அருணகிரிநாத சுவாமிகள் வந்து எழுதி வச்சுட்டு போனார். அப்போ கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா இந்த பாடல் வந்து பாடிட்டு வாங்க. அப்போ இது இல்லாமல் இந்த கோவிலோட டைம்னு ஒன்று இருக்குங்க. மார்னிங் வந்து 7 o'clockலேருந்து 11:30 வரைக்கும், ஆஃப்டர்நூன் வந்து 4:30லேருந்து 6 o'clock இந்த டைமில் மட்டும் தான் இருக்கும். விசேஷமான நாட்களில் வந்து எப்பயுமே திறந்துருக்கும். ஆனால் இதை தாண்டி மற்ற எந்த டைம்லையும் போகாதீங்க, ஓப்பனில் இருக்காது. இந்த கோவிலோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாகதோஷம் இருக்கிறவங்க, அப்புறம் புத்திர பாக்கியம் இல்லாதவங்க இந்த கோவிலில் போனால் கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் திருத்தணி யாரெல்லாம் போக முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த வில்வாரணியில் இருக்கக்கூடிய நட்சத்திர கோவிலுக்கு போகலாம். முருகப்பெருமான் சுயம்புமூர்த்தியாக காட்சியளிக்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.